அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு தனுசு ராசியில் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பார்த்து துலா ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை செவ்வாய் பகவான் கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துலா ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து பலாபலன்களை வழங்கி கொண்டிருந்தார். பெரும்பாலும் இரண்டரை வருடத்திற்கு மேலாகிவிட்டது செவ்வாய் பகவான் வந்து மூன்றாம் வீட்டிற்கு செல்வது. மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் நேர் ஏழாம் வீட்டிலே டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைந்து குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் சஞ்சாரம் செய்யப் போகிறார்கள். துலா ராசி அன்பர்கள் முடியாத காரியங்களை முடித்து காட்டுவீர்கள். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் முடியாத சிக்கலாக பிரச்சனையாக இருந்த காரியங்களை நீங்கள் வந்து முடித்து காட்டப் போகிறீர்கள். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம். வேகமாக, சுறுசுறுப்பாக, திறமையாக செயல்பட போகிறீங்க. செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து வெற்றி, புகழ், கீர்த்தியை கொடுக்கப் போகிறார். குரு பகவான் நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து வக்கரம் நிவர்த்தி அடைந்து செவ்வாய் பகவானை பாரி செய்யும் பொழுது முதல் பத்தொன்பது நாட்கள் சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தந்தை சொத்துக்கள் வழி விவசாயம், பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமான அமோகமான வளர்ச்சியை கொடுக்கப் போகிறது. அரசு அரசு காரியங்கள் மூலம் நல்ல பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து உங்களுடைய முயற்சிக்கு உண்டான வெற்றி வாய்ப்புகளை உடனுக்குடன் கொடுக்க போகிறார். தைரியமாக, சுறுசுறுப்பாக, தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. இதுவரை எப்படியோ எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துன்பம் இதுவரை எப்படி இருந்துச்சோ இனிமேல் வந்து துளாராசி என்பவர்களுக்கு மிக மிக அற்புதமாக மூன்றாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து சிறப்பான பலன்களை கொடுப்பார். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக குடும்பத்திலே செவ்வாய் அமர்ந்து பல்வலி, எலும்பு வலி, கை கால் அசதி இந்த மாதிரி வந்து நோய் தொற்றுகள் சில பேருக்கு விட்டு விட்டு வந்து கொண்டிருந்தது. நோய் தொந்தரவுகள் குறையும். மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நேர் ஆறாம் வீட்டை பரி செய்கிறார். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வையால் ஆறாம் வீட்டை பரி செய்யும் பொழுது பெரும்பாலும் மறைமுக எதிரிகள் தொந்தரவு குறையும். எதிரிகளை ஜெயித்து காட்டுவீர்கள். கடன் பிரச்சனை குறையும். கடனை கட்டுவீர்கள். கடனை கட்டுற அளவுக்கு வருமானம் வரும். ஒரு மனிதன் வந்து கடன் கட்ட வேண்டுமென்றால் வருமானம் வரணும். அதுக்கு வந்து தொழில் வேலை நன்றாக அமைய வேண்டும். துளாராசி என்பவர்களுக்கு தொழில் வேலை நன்றாக அமையும். அப்படி இல்லைன்னா ஏதாவது நிலபல சொத்துக்கள் விற்கிறத விற்றுட்டு கடனை கட்ட வேண்டியதுதான். விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. துளாராசி என்பவர்கள் தொழில் வேலை மூலம் நீங்கள் வந்து உழைத்து உங்கள் உழைப்பின் மூலமே கடனை கட்டி விடுவீர்கள். நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். ஏன்னா ஆறாம் வீட்டில் ராகுபவன் அமர்ந்திருக்கிறார். இது வந்து அதிர்ஷ்டம், பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. துளாராசி என்பர்கள் மனவேதனையும் உடல் சோம்பலும் உங்களை விட்டு அகன்று ஓடிவிடும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. ஒன்பதாம் இடம் சகல பாக்கியம் சகலவித நன்மைகளை செவ்வாய் பகவான் கொடுக்கப் போகிறார். குரு பார்வையில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தை பரி செய்யும் பொழுது திருமணம் செய்து ஓரிரு வருடமாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வாழையடி வாழையாக வாரிசு உருவாகும். ஒன்பதாம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் அமையும், திருமணம் நடக்கும். தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நல்ல ஆதரவு அந்நிய வன்னியம் துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. பயிர் நன்றாக கை கொடுக்கும், நல்ல மகசூல் எடுப்பீர்கள். உபய வருமான சிறப்பு. கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர், நடிகைகள், பாடலாசிரியர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. உணவு, நீர் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் சிறப்பு. வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உள்ளூர் அல்லது வெளியூரோ வெளிநாடோ வேலை தொழில் வாய்ப்புகள் செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டை பரி செய்யும் பொழுது துளாராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. கை நிறையா பணம் சம்பாதிக்கலாம், நல்ல வேலை கிடைக்கும், தொழிலை வந்து விரிவுபடுத்திக்கலாம். என்ன வேலை என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாலும் துளாராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் பலம் பெற்று மூன்று வீடுகளை பரி செய்யும் பொழுது மிக அற்புதமான பலனை செவ்வாய் பகவான் கொடுத்தே தீர்வார். கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் இடங்களில் செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாவக்கிரகங்கள் அமரும்போது அபரிவிதமான முன்னேற்றங்களை கொடுத்து விட்டு தான் போவார்கள். எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஒரு நாட்கள் துளாராசி என்பவர்களுக்கு மிக மிக அற்புதம். பயன்படுத்தி கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்க. முடியாத காரியங்களையும் முடித்து காட்ட போகிறீங்க. இதுவரை தாமதமாக இருந்துச்சு, தடையாக இருந்துச்சு, பின்னாடி யாரையும் இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி துளாராசி என்பவர்களுக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு. கஷ்டங்கள் வந்து குறைய வேண்டுமென்றால் கோச்சாரத்தில் குருபலம் நன்றாக இருக்க வேண்டும். குருபகவான் டிசம்பர் முப்பத்தி ஆறாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைந்து துளாராசியை பரிசுகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானை மூன்றாம் வீட்டில் வைத்து குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்திலிருந்து செவ்வாயும் சூரியனும் குரு பகவான் பரி செய்யும் பொழுது முடியாத காரியங்களையும் முடித்து காட்டுவீர்கள். யூனிஃபார்ம் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் ஜொலிக்கலாம். செவ்வாய் பகவான் பூமிக்காரனாக இருக்கும் பொழுது பூமி, மண், நிலம் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யலாம். உடன் பிறந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து எண்ணற்ற நற்பலன்களை துளாராசி அன்பர்களுக்கு வாரி வழங்கப் போகிறார். இனிமேல் வந்து தடை இல்லை, தாமதம் இல்லை. முயற்சி செய்தால் உங்களுடைய முன்னேற்றம் அசுர வேகத்தில் இருக்கப் போகிறது. துளாராசி அன்பர்கள் முயற்சி செய்யுங்க, முன்னேற்றம் உங்களை தேடி நாடி ஓடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.